பண்ணிட்டு பொண்ணு பால் வைப்பாங்க. என்ன வேண்டின்னு போவோம், வேண்டின்னு போகிறாங்க, நிறைவேறுது. புல்லு இருக்கு பாரு, தொட்டில் கட்டிக்கிறாங்க.
ஆமாம்.
நான் தான் கட்டினேன்.
ஆ.
மஞ்சள் கொம்பு கட்டினா ஒஞ்சி போச்சு, வேறு கொம்பு கூட கட்டினேன்.
ஆ.
எடுக்கிறியாத்தா?
ஆ.
அந்த பூவாடை எடு. போகலாம், கையில் பட போகுது. அப்படியே எடுத்து எடு. என்ன எடுக்கணும் எடுத்து சாமி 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 நீ போ. என்ன பண்ணு?
இது கோயில் என்ன அது, ஜலகண்டேஸ்வரி அம்மனா?
ஈஸ்வரன். அது எடுத்துட்டியா? அது எடு, அது எடு. எழுதிக்கிறாங்க பாரு, அது வந்து லிங்கம்.
ம்.
கெரிய கருப்பு பாயிண்ட் கொடுத்துட்டு எடுத்துக்கிறாங்க பாரு.
கருப்பு.
ஆ, பாரு.
அதான்.
அது அத்த நிலவு, அது நிலவுக்கு பாரு, அது சேர்ந்தாப்புல எடு.
அந்த மேலே.
ஆ, அந்த நாமத்தை கூட.
ம்.
ஆ, அந்த நிலவு அப்படி வீடு மாதிரி.
அதான்.
இங்க வந்து பௌர்ணமி பௌர்ணமி எங்கேயும் வளர்த்துறானுங்கப்பா. அதுக்கு வந்து யூஸ் எப்படி போடுறாங்க. ஜனம் வந்தவனே இருக்குது, கல்யாணம் ஆனதுங்க ஆகாததுங்க எல்லாம். அது எடுத்தியா? வேப்ப மரத்தை பாரு. அப்புறம் அங்கே தொட்டில் எடு, கல் வெட்டிடு. நான் நிற்கிறேன்.
ஆ, எடுத்துட்டேன்.
ஒன்று எடுக்கிறதுக்கு எனக்கு எடுக்க தெரியாது.
அது நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் நான்.
என்ன அமுச்சு
அதை நான் அப்படியே செத்துவேன்.
எல்லாத்தையும் எடுத்துட்டியா?
ம் ம்.
ஆ, எடுத்துக்கோ. ஆ, ஆமாம், ஒன்று எடுத்துக்கோ.
ம்.
நாலு பேர் காமிப்பா, உங்கள் ஊரில் எல்லாமே வருவாங்க. அந்த இடம் தண்ணியெல்லாம் எடுத்துட்டியா?
ஆ.
ஆ, எப்படி தெரியுது உனக்கு கோயில்?
ஆ, நல்லா சூப்பராக இருக்குது.
எத்தனையோ எடுத்து போய்க்கிற, திருப்பதி கூட போய்க்கிற, தண்ணி ஊற்றின்னு தான் துட்டு போட்டு வந்துக்கிற.
ஆமாம் ஆமாம்.
ஆ, இது பாரு, இதை சொல்லு நீ. என்ன வா கொளுத்து.
சரியான ஹைட் மலை.
இதாம்மா, இதுக்கு நாலு முகம், அஞ்சு முகம் இல்லை. இது ஒன்றுக்குதா?
ஆ ஆ.
அது மேலே ஒன்றுக்குது, ரெண்டு.
ஆ ஆ.
அண்ணாண்ட ஒன்று மூணு இருக்குது. இது ஒன்று நாலு முகம் தான்.
ம்.
அஞ்சு முகம் இல்லை.
ஓஹோ.
காலை காலை வச்சாரா?
இந்த மேலே வச்சு போகிறதுக்கு. ஆ ஆ.
ஆட்சம்.
ம்.
அப்புறமா தான் தூக்கி திருவண்ணாமலை வச்சா.
ம்.
இது நாலு முகம் தான்.
ம் ம். ஹலோ, ஹாய் ஹாய், பாருங்க மக்களே எல்லாம். என்னெல்லாம் இந்த கோயில் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான கோயில். இந்த இடம் வந்து ரொம்ப அமைதியான இடம்.
நினைச்சது நிறைவேறுது.
இங்கே வந்து நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. அவங்கவுங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் எல்லா வேண்டுதலும் வந்து அவங்க எல்லாமே நிறைவேறுது. அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்க என்ன வேண்டுதல் நிறைவேறச்சோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து இங்கே செய்கிறாங்க, செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த இடம் வந்து
குழந்தை இல்லாத குழந்தை வராங்க.
ம், இடங்க இது.
இன்னும் இது இருக்குன்னு சொல்லு, ஜொனம் இருக்குது, தண்ணி ஓடுது.
ம். சரி, கொளுத்து.
இரு. நான் கொளுத்துறதுக்கு.
ஹலோ, ஹாய், ஹாய், லைவ்ல இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பாருங்க, ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம்.
மாவட்டம் பஞ்சாயத்து.
ம்.
இப்படியாப்பட்ட வயல்காலம் வந்தாலும் சரி, தண்ணி நிற்காது. இதெல்லாம் கொம்பு ஓட்டுறதுக்கு எவனோ வந்துக்கிறான் போல, பட்டியெல்லாம் பேசிக்கிறான். பட்டியெல்லாம் பேசிக்கிறானுங்க. இங்க பாரு, இங்க இருக்கிற கொம்பெல்லாம் எடுத்து முட்டுக்கிறான் பாருங்க. கம்யூனிட்டி சரியா வெட்டி போயிடுச்ச பாருங்க. அவன் கோயிலுங்க வேற கோயிலுங்க ரெடி பண்ணுவோம். நான் வச்சு கண் மலரே இல்லாம. அதான் அந்த இருக்கிற கொம்புத்தே வச்சு சரி பண்றான். ஆனா லிங்கம் இங்க பாரு, அது போய் எடு.
எடு, எடு.
எது எடு. ஆனா அந்த லிங்கம் அது போயிருக்கும், சரி பண்ண. நான் ஊர் ஆளுங்க, உங்க ஊரை காமிச்சாங்க.